Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம அதிகாலையில் நேரமே எந்திரிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, நம்ம எப்படி மாறுவோம் அப்படிங்கிறதையும், அப்படி சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போகிறோம். இந்த உலகமே தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம முதல் ஆளாக எந்திரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா எல்லாரையும் விட எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்டெப் வந்து நம்ம முன்னாடி இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கணும். அதுக்கு நம்ம காலையிலே நேரமே எந்திரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பிரதிபலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு காலையில் நேரமே எந்திரிக்கிறவங்க ஒரு பாசிட்டிவான மனிதராக இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம மாறிடுவோம். காலையில் வெளியே வரும்போது நமக்கு கிடைக்கிறது ரொம்ப தூய்மையான காற்று, சின்ன சின்ன பறவைகளோட சத்தம், சூரிய ஒளி அப்போ தான் உதிச்சு வரும். இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசே ரொம்ப சந்தோஷமாயிரும், ரொம்ப உற்சாகமாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ எப்போ பார்த்தாலும் எரிச்சல் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டு ஒரே குழப்பத்தோட எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போது இந்த எரிச்சல், கோபம், படபடப்பு இதெல்லாம் போய் நீங்கள் ரொம்ப சந்தோஷமான, அதே நேரத்தில் ரொம்ப அமைதியாக எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. லேட்டாக எந்திரிச்சோம் அப்படின்னா எந்திரிச்ச உடனே நமக்கு அடுத்தடுத்த வேலைகள் ரெடியாக இருக்கும். எல்லாத்தையும் அப்படியே வேக வேகமாக செஞ்சு செஞ்சு அன்றைக்கி நாள் முழுவதும் அப்படியே முடிஞ்சிடும். நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருப்போம். அதுவே நம்மளோட நாள் வந்து இப்படி ஒரு சந்தோஷமான விஷயங்களை பார்த்து அப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த நாளுமே நல்லாயிருக்கும். நம்மளுமே அப்படிப்பட்ட ஒரு ஆளாக மாறிடுவோம். அடுத்து காலையில் நேரமே எந்திரிக்கிறதுனால நிறைய டைம் நமக்கு கிடைக்கும். அந்த டைமை நமக்கு தேவையானபடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் நாள் முழுவதும் திணறி திணறி செய்கிற ஒரு 10 வேலையை கூட அதிகாலை நேரத்தில் செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஒரு மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். காலையில் நம்மளை தொந்தரவு பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால வேலை ரொம்ப ஈஸியாக நடக்கும். எந்திரிச்ச உடனே நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் ஒரு விஷயம் அப்படின்னா அதில் மட்டும்தான் நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கும். வேறு எதை பற்றியுமே யோசிக்க மாட்டோம். ஒரு 7 மணிக்கு மேலே தான் நமக்கு மற்ற மற்ற யோசனைகள் எல்லாமே வரும். இது வரைக்கும் நமக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருப்போம். ஆனால் அந்த விஷயங்களை அதிகாலை நேரத்தில் எடுத்து செஞ்சு பாருங்கள். எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கும். சுற்றி இருக்கிறது ரொம்ப அமைதியான சூழ்நிலை, தொந்தரவு பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, நம்மளே ரொம்ப தெளிவான மனநிலையோடு இருப்போம். ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்கிறதுக்கு இது சரியான டைம். நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மூணாவதாக நமக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். என்ன அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி அதிகாலை நேரத்தில் நம்ம எந்திரிச்சிருக்கிறோம், நம்ம நினச்ச ஒரு விஷயத்த நம்ம சரியாக செஞ்சு முடிச்சிருக்கிறோம். நினச்ச நேரத்திலே நம்மளால் எந்திரிக்க முடியல அப்படின்னா நம்ம நினச்சி வச்சிருக்கிற மற்ற விஷயங்களை நம்மளால் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் காலையில் நேரமே எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சிருக்கிறோம், எல்லாத்த விட நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் தான். அதே நேரத்தில் இந்த நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் பெரிய மன திருப்தியே. அந்த நேரத்தில் உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், காலையிலே நிறைய தண்ணி குடிக்கலாம். ஏன்னா வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அவ்வளோவா தண்ணியெல்லாம் குடிக்க முடியாது. படிக்கிறது பிடிக்கும் அப்படின்னா புக்கு படிக்கலாம், நல்ல மியூசிக் கேட்கலாம். நமக்கு காலையிலே எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அது நமக்கு முழு மனசோடு நம்ம செய்ய முடியும். அந்த பிரார்த்தனைக்கு முழு பலனும் கிடைக்கும். இப்படி ஏதோ ஒரு விஷயத்த ஒரு பிரயோஜனமாக நமக்காக நம்ம காலையிலே செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அது நமக்கு ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கும். ஏன்னா 7 மணிக்கு மேலே நம்ம மற்றவங்களுக்காக தான் நம்மளோட கடமைகளை செய்ய போகிறோம். நமக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரே டைம் வந்து இந்த அதிகாலை நேரம் தான்.
அடுத்ததான் நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்துடுவோம். காலையில் நேரமே எந்திரிக்கிறதுனால நைட்டு சீக்கிரமாகவே நமக்கு தூக்கம் வரும். அதுதான் சரியும் கூட. நைட்டு சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். 10 மணிக்கு மேலெல்லாம் கண்ணு முழிச்சு இருக்கவே கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம சீக்கிரமாக தூங்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆழமான தூக்கத்துக்கு போக முடியும். நீங்கள் பாருங்கள், நல்லா தூங்குனீங்க அப்படின்னா எந்த நோயுமே இருக்காது. பாதிக்கு பாதி நோய் வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னாலே சரியாயிரும். இதுதான் சரியும் கூட. ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் அப்படின்னா சரியான தூக்கம், சரியான நேரத்தில் தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியே இந்த ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வந்துடுவோம். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். காலையில் நமக்கு நிறைய எனர்ஜி இருக்கும் அப்படிங்கிறதுனால காலையிலே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் வரும்போது எந்த வேலையும் இல்லாமல் பசங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அந்த நேரத்தை வந்து நம்ம மெதுவாக்கிக்கலாம். அடுத்து நேரமே எந்திரிக்கிறதுக்கு என்ன தான் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு இது வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், நாளைக்கு நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு. சில பேருக்கு கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து முழிப்பு வரும். சில பேர் அந்த டைமையும் தாண்டி தூங்கிட்டு இருப்போம். அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அலாரம் வச்சுக்கோங்க. ஃபோனில் அலாரம் வச்சு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா அலாரம் அடிக்கும்போது அந்த ஃபோனை ஆஃப் பண்ணுறதுக்காகவாது நம்ம கொஞ்சம் எந்திரிப்போம். இப்போ முழிப்பு வரவங்களுமே முழிச்சு பார்த்துட்டு உடனே தூங்கிடுவாங்க. அப்படி தூங்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக எந்திரிச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி கண்டிப்பாக எந்திரிச்சிருங்க. அடுத்து உடனே வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தூங்க போக மாட்டோம். அந்த பெட்டு வந்து நீங்கள் தனியாக தான் படுக்கிறீங்க அப்படின்னா பெட்டெல்லாம் வந்து நீட் பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஒரு கிளாஸ் நல்லா குடிச்சிட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ ப்ரஷ் பண்ணிட்டோம், தண்ணி குடிச்சிட்டோம், நம்ம பெட்டையுமே நல்லா மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு தூங்குறதுக்கான இது இருக்காது. மெதுவாக வெளியே வந்தீங்க அப்படின்னா நல்ல காற்று, சின்ன சின்ன பறவைகளோட சத்தம், அப்படியே பொழுது விடிஞ்சு வர்றது, இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அடுத்து நம்ம நினச்சி வச்சிருக்கிற விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். ஒன்லி எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்களா, வாக்கிங் பண்ண போகிறீங்களா, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு மந்த்லி கேலண்டர் இருக்கும்ல, அதில் வந்து டெய்லியுமே டிக் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு 30 நாள் நான் இதை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே டிக் பண்ணுங்கள். அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். கரெக்டாக 30 நாள் டிக் பண்ணி முடிக்கும் போது நீங்கள் அந்த பழக்கத்துக்குள்ளே வந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அலாரம் கூட தேவைப்படாது, சீக்கிரமாக எந்திரிச்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.